வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு சின்ன சமையல் டிப்ஸ் பார்ப்போமா? சில பேர்லாம் சமையல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சமைக்கிறது என்னோடய ஹாபி, நான் ரொம்ப டேஸ்ட்டாக சமைப்பேன் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல. பட் நான் அந்த டைப் கிடையாது. வெரைட்டியாக சமைக்கிறேனோ இல்லையோ, கடமைக்கு மூணு வேளையும் சமைச்சு கரெக்டாக வச்சுருவேன். பட் அப்படியாப்பட்ட எனக்கே பூரி நல்லா புசு புசுன்னு வரும். எங்கள் மாமியார் சொல்லுவாங்க, நீ பூரி போட்டால் மட்டும் நல்லா புசு புசுன்னு உப்பி வருது எப்படி அப்படின்னு கேட்பாங்க. அந்த விஷயம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா மாமியார்லாம் பாராட்டுறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அந்த பூரி எப்படி உப்பி வருது அப்படின்னு ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன். எல்லோரும் இதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் உப்பி வரும். மாவு பிசையும் போது ஒரு வாழைப்பழத்தை சேர்த்து பிசைங்க, கால் லிட்டர் பால் ஊற்றி பிசைங்க அப்படிலாம் நான் சொல்ல போகிறதில்ல, அது ரொம்ப கஷ்டம், அது எனக்கு தெரியும். மாவில் ஜஸ்ட் உங்களுக்கு தேவையான உப்பு போட்டு பச்சை தண்ணி மட்டும் ஊற்றி பிசைங்க, வேறு எதுவும் ஊற்ற வேணாம், எதுவும் செய்ய வேணாம். நான் அப்படி தட்டி கொடுக்குறேன் பார்த்தீங்களா அவனை, அப்படியே அப்படிக்கா இப்படி பற்றி இப்படி பற்றி அப்படி தட்டி கொடுத்தீங்கன்னா அவனும் சப்போர்ட்டாக நல்லா புசு புசுன்னு உப்பி வருவான். நமக்கு ரெண்டு குழந்தைங்க இருந்ததுன்னா ஒரு குழந்தை நல்லா சொன்ன பேச்சு கேட்கும், ஒரு குழந்தை எப்படியும் சொன்ன பேச்சு கேட்காதுல்ல. அவன் தான் இவன். இவ்வளோ நாள் நல்லா வந்துட்டு இருந்தான், நான் பேசும்போது இப்படி சப்பையாக போயிட்டான் பாருங்க. நான் இன்னைக்கு உருளைக்கிழங்கு குருமா வச்சுருக்கேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
வேலூர் வேல் முருகனுக்கு குறைக்கப்பட்ட ஆதார விலைக்கு உத்தரவாதம் அளித்து அவசர சட்டத்தை மத்திய.
டாட்டா, பாய்.